செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 30. மருத்துவமனை. பல்லை கடித்து பிரசவ வலியை தாங்கிக் கொண்டு மெல்ல நடந்து கொண்டு இருந்தாள் அனலிகா. அவள் தோளை பிடித்து அணைத்து கொண்டு மனைவியின் முகத்தை வருத்தத்துடன் பார்த்தபடி கூடவே நடந்து கொண்டு இருந்தான் பருதிவேந்தன். அனலிகாவிற்கு பிரசவ வலி வந்திருக்க தகவல் தெரிந்ததும் உடனே ஓடி வந்திருந்தான் அவளின் கணவன். குழந்தை பிறக்க இன்னும் நேரமாகும் என்றும் அதுவரை நடந்து கொடுக்கச் சொல்லி மருத்துவர் சொல்லியிருக்க வலியை பொறுத்து கொண்டு நடந்து கொண்டு இருந்தாள் அனலிகா. மனைவி வலியில் படும் அவஸ்தையை பார்த்து தவித்து போனான் பருதிவேந்தன். ரொம்ப வலிக்குதாடி நர்ஸு என்று நொடிக்கு ஒரு முறை கேட்க தவறவில்லை அவனின் உதடுகள். பிரசவ வலினா வலிக்காம குளு குளுனா இருக்கும். வலியில் பல்லை கடித்து கொண்டு வார்த்தைகளை துப்பினாள் அனலிகா. ஏண்டி அந்த மனுஷனே தவிச்சு போய் கேக்குறாரு, அவர்கிட்ட போய் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க என்று சரண்யா மகளை கடிந்து கொள்ள, அவளை ஒன்னும் சொல்லாதீங்க அத்தை, பாவம் அவளுக்கு எவ்வளவு வலிக்குதோ என்று மனைவிக்காக பரிந்து கொண்டு வந்தான். யோ தாடி வச்ச கேடி தேறிட்டீங்க என்று வலியிலும் கணவனை மெச்சிக்கொண்டாள். பேச்சும் நடையுமாக இருந்த போதே வலி அதிகமாக பிரசவ அறைக்கு கிளம்பினாள். அறைக்கு செல்லும் முன் மனைவியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட பருதி, பத்திரமா வந்துருடி நர்ஸு என்று குரல் கரகரக்க தன் தவிப்பை காட்டினான். இந்தா கேடி, உங்களுக்கு இன்னும் காதல் கீதம் ஓத நிறைய ஸ்டாக் வச்சிருக்கேன். அதெல்லாம் இனிதான் ஒவ்வொன்னா எடுத்து விட பிளான் வச்சிருக்கேன். வெயிட் அண்ட் சி என்று அந்த வலியிலும் குறும்பாக கண்ணை சிமிட்டி விட்டு பிரசவ அறைக்குள் நுழைய போனவள் மீண்டும் நின்று, நான் வேணும்னா ஒரு விடுகதை சொல்லட்டுமா? நான் திரும்பி வர வரைக்கும் பதிலை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா என்று கிண்டலாக கேட்டாள். அடியே என்று அவன் முறைக்க, வேண்டாமா, அப்போ நான் திரும்பி வரும் வரை என்னையே நினைச்சுக்கிட்டு இருங்க, அப்பதான் ஓதிய காதல் கீதம் எவ்வளவு தூரம் வேலை செய்திருக்குன்னு தெரியும் என்று குறும்புடன் சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் அனலிகா. மனைவியின் குறும்பை நினைத்து கண்களில் கண்ணீரையும் உதட்டில் புன்னகையையும் தேக்கி மனைவி வரும் நேரம் எதிர்பார்த்து வெளியே காத்திருக்க ஆரம்பித்தான் பருதிவேந்தன். தன் தங்கைக்கான மாப்பிள்ளையின் கண்ணீர் கண்டு நித்தேஷின் மனம் நிறைந்து போனது.
தங்கையின் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று அவன் பயந்த பயமெல்லாம் இப்போது அவனை விட்டு முற்றிலும் அகன்றிருந்தது. மாப்பிள்ளை மகள் வாழ்க்கையில் அப்போது வந்த பிணக்கு எல்லாம் சரியாகிவிட்டதில் சரண்யாவும் நிம்மதியுடன் இருந்தார். கணவன் மனைவிக்குள் இருந்த ஊடல் தெரியாவிடினும் தாங்கள் வெளிநாடு கிளம்புவதற்கு முன் இருந்த மகனுக்கும் திரும்பி வந்த பிறகு கண்ட மகனுக்கும் இருந்த மாற்றத்தையும் கண்டு கிரிதரன் ஹேமாவின் மனங்கள் மகன் வாழ்க்கையை பற்றிய கவலைகளை முற்றிலும் நீக்கி இருந்தது. மகனின் கவலை மறந்து அவனின் பிள்ளையை பார்க்க ஆவலுடன் காத்திருந்தனர். அவர்களின் காத்திருப்பை முடித்து வைக்க சற்று நேரத்திலேயே பெண் குழந்தை பிறந்திருப்பதாக தகவல் அவர்களை வந்து சேர்ந்தது. குழந்தையை காட்ட வந்த செவிலியிடம் மனைவியை பற்றி விசாரித்துவிட்டு ஆவலுடன் மகளை கையில் ஏந்தினான் பருதிவேந்தன். பார்த்ததுமே மனைவியின் குட்டி உருவத்தை கையில் ஏந்தியது போல் உள்ளம் பூரித்து போனது. அம்மா, என் பொண்ண பாருங்க, அவ அம்மா மாதிரியே இருக்கா என்று அன்னையிடம் தன் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டான். மற்றவர்களும் அவன் சந்தோஷத்தில் பங்கெடுத்து கொண்டனர். சிறிது நேரத்திற்கு பிறகு அனலிகா அறைக்கு மாற்றப்பட்டு இருக்க முதல் ஆளாக உள்ளே சென்றான் பருதிவேந்தன். இமைகளை மூடி அலுப்புடன் படுத்திருந்த மனைவியின் நெற்றியை வருடி அதில் தன் இதழ்களை பதித்து, எப்படி இருக்கடி நர்ஸு என்று காதின் ஓரம் மெல்ல கேட்டான். மெல்ல இமைகளை மலர்த்தியவள், இன்னொரு பிள்ளைய உடனே பெத்துக்கிற அளவுக்கு நல்லா இருக்கேன் என்று உதட்டை சுழித்துச் சொல்லியவளின் உதட்டை வலிக்காமல் சுண்டிவிட்டவன், உன் நக்கல் மட்டும் குறையவே மாட்டேங்குதுடி, நம்ம பொண்ண பாத்தியா, அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கா என்றான் பெருமையுடன். பிறந்ததுமே என்கிட்ட காட்டிட்டாங்க, என்ன போலவே இருக்காளா? அப்போ இனி நீங்க ரெண்டு அனலிக்காவை சமாளிக்கணுமே என்றாள் சிரிப்புடன். உன்னையே சமாளிக்கிறேன், நம்ம பொண்ண சமாளிக்க மாட்டேனா என்றவன் தொட்டிலில் இருந்த குழந்தையை தூக்கி வந்து மனைவியிடம் காட்டினான். இருவரும் குழந்தையை பற்றி பேசி மகிழ்ந்தனர். 3 நாட்களில் குழந்தையுடன் அன்னையின் வீடு வந்து சேர்ந்தாள் அனலிகா. தினமும் வேலை முடிந்து நேராக மாமியார் வீடு சென்று மனைவியையும் குழந்தையையும் பார்த்துவிட்டு வருவான் பருதிவேந்தன். மனைவி சொன்னது போல் அவளையும் குழந்தையையும் கவனிக்கவே மாமியார் படும் பாட்டை பார்த்து தான் பார்த்து கொள்வதாக சொன்னது எல்லாம் எவ்வளவு மடத்தனம் என்று புரிந்தது. அதிலும் இரவெல்லாம் குழந்தை அழுதுவிட்டு பகலில் தான் சற்று உறங்குவாள் என்பதால் இரவில் அவ்வீட்டில் யாரும் சரியாக உறங்காமல் நித்தேஷ், சரண்யா, அனலிகா மூவரின் கண்களுமே தூக்க கலக்கத்துடன் சோர்வுடன் தான் இருந்தன.
அவர்களை அப்படி பார்த்துவிட்டு பரிதாபம் மேலிட தான் ஒரு நாள் இரவு அங்கே தங்கி குழந்தையை பார்த்து கொள்வதாக மனைவியிடம் சொன்னான். அவளோ கணவனை மேலும் கீழும் பார்த்தாள். என்னடி நர்ஸே, தினுசா பார்த்து வைக்கிற என்று சந்தேகமாக மனைவியிடம் கேட்டு வைத்தான். நாளைக்கு உங்களுக்கு லீவ் இருக்கா என்று கேட்டாள். லீவா? இல்லையே, நாளைக்கு ஒரு புது டிசைன் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க, அந்த வேலை இருக்கு. அதை முடிச்சுட்டு ஒரு சைட் போய் பார்க்க போகணும். அதெல்லாம் முடிச்சுட்டு உன்னையும் பேபியையும் பார்க்க வரவே நேரமாகிடும் என்றான். இவ்வளவு வேலையை வச்சுக்கிட்டு உங்க பொண்ணை பார்த்துக்க வர போறீங்களா நீங்க? இந்த வாரம் உங்களுக்கு என்னைக்கு லீவ் இருக்கோ அதுக்கு முத நாள் வந்து தங்கி உங்க பொண்ணை பார்த்துக்கோங்க என்றாள். நீ இருந்தாலும் என் பொண்ணை ரொம்ப டேமேஜ் பண்ற. நாளைக்கு மறுநாள் எனக்கு லீவ் இருக்கு. நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து என் பொண்ணு கூடவே இருக்கேன் பாரு. நீங்க யாரும் பார்க்க வேண்டாம், நானே என் பொண்ணை பார்த்துக்கிறேன் என்று வீராப்பு பேசிவிட்டு கிளம்பி சென்றான். சொன்னபடி மறுநாள் தாமதமாக வந்தாலும் இரவு உண்டுவிட்டு அங்கேயே தங்கிக் கொண்டான். அவன் உணவு உண்ட நேரத்தில்தான் குழந்தைக்கு பசி ஆற்றினாள். உண்டு முடித்ததும் பசி ஆறிய குழந்தையை தான் வாங்கி வைத்துக்கொண்டு மனைவியை உண்ண அனுப்பினான். அவள் சாப்பிட அமர்ந்து சாப்பாட்டில் கை வைத்ததும் வீல் என்று கத்தினாள் குழந்தை. ஒரு நொடி பயந்து போன பருதி பின் சமாளித்து குழந்தையை சமாதானம் செய்ய முயன்றான். இன்னும் அழுதாலே தவிர சமாதானம் ஆகும் வழியை காணவில்லை என்றதும் திணறினான். உங்க பொண்ணு இப்படிதான் மாப்பிள்ள, அனலி சாப்பிட உக்காந்ததும் ஒரு கத்து கத்துவா பாருங்க. ஏன் அழுகுறா எதுக்கு அழுகுறானே தெரியாது. என்கிட்ட கொஞ்ச நேரம் கொடுங்க, நான் வச்சிருக்கேன் என்று நித்தேஷ் குழந்தையை வாங்கி கொண்டான். அவன் கையில் சென்ற பிறகும் அவள் அழுகை சிறிதும் குறையவில்லை. மகள் அழுவதை பார்த்து அனலிகா வேகமாக உணவை அள்ளி வாயில் போட்டாள். மெதுவா சாப்பிடு, விக்கிக்க போகுது என்றான் கணவன். அடுத்து சரண்யா வாங்கி பேத்தியை தோளில் போட்டு தட்டி கொடுத்தார். அவரிடமும் அதே அழுகைதான். என்னடி இவ இப்படி அழுகிறா? பயந்து போய் கேட்டான் பருதி. பின்னே முகமெல்லாம் சிவந்து கண்ணே திறக்காமல் வீல் வீல் என்று கத்தினால் அவனும் தான் என்ன நினைப்பான்? அவ அப்படிதான் என்றவள் பாதி சாப்பாட்டிலேயே எழுந்து கையை கழுவி விட்டு குழந்தையை தூக்கி கொண்டாள். அன்னையின் கைக்கு சென்றதும் சட்டென்று அவள் அழுகை நின்றுவிட வியந்து போய் வாயை பிளந்தான் பருதி. இதுதான் உங்க மகளுக்கு வேலையே, நான் எப்ப சாப்பிட உட்காருவேன்னு காத்திருந்தது போலவே கத்துவா என்று அலுத்து கொண்டாள் அனலிகா. அவ இப்படி கத்துனா நீ எப்ப சாப்பிடுவ? இப்பவே சரியா சாப்பிடலையே கவலையுடன் கேட்டான். இதோ இப்படிதான் என்றவள் தரையில் சுவரில் சாய்ந்து சமணமிட்டு அமர்ந்தவள் குழந்தையை மடியில் போட்டு கொண்டாள். அவள் மீதி வைத்த சாப்பாட்டை எடுத்து வந்து அவளின் முன் வைத்தார் சரண்யா.
மகளை மடியில் வைத்துக்கொண்டே மீதி உணவை உண்ண ஆரம்பித்தாள். மீண்டும் அழவில்லை என்றாலும் இப்போது குழந்தை மடியில் ஈரம் பண்ணி வைத்தாள். அடுத்த வேலை வச்சுட்டாள் பாருங்க என்று கணவனிடம் சொல்ல, பேசாம நாப்கின் மாட்டி விட்டுருக்கலாம் தானே என்று கேட்டான். நாப்கின் அவ்வளவு நல்லது இல்லைங்க, வீட்டில் இருக்கும்போது துணி யூஸ் பண்ணுவது தான் நல்லது. வெளியில போனா மட்டும் கொஞ்ச நேரம் நாப்கின் மாட்டினால் போதும். அதுவும் கூட சில பிள்ளைகளுக்கு சேராது, அலர்ஜி ஆகும் என்றாள். ஆனா உனக்கு தானே சிரமம், எத்தனை துணி அவளுக்கு மாத்தி விடுவ என்று அக்கறையாக கேட்டான். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? நாம பெரியவங்க கொஞ்சம் சிரமப்பட்டுக்கலாம். இதுவே நாப்கின் அலர்ஜி ஆகி குழந்தைக்கு புண்ணு வந்ததுன்னு வைங்க, அவ பாவம் இல்லையா, வலிக்குதுன்னு சொல்லக்கூட முடியாம அழுது தூங்காம அவதிப்படுவாங்க. அப்போ நமக்கு இரட்டிப்பு சிரமம் தான். அதுக்கு இந்த சிரமத்தை தாங்கிக்கலாம் என்றாள். நர்ஸுன்னு ப்ரூவ் பண்றடி என்று மனைவியை மெச்சிக்கொண்டான். அனைவரும் உண்டு விட்டு படுக்க செல்வதற்கு முன், இன்னைக்கு உங்க மாப்பிள்ள அவர் பொண்ணை பார்த்துப்பாரு, நீங்க ரெண்டு பேரும் போய் தூங்குங்க என்று அன்னையையும் தமையனையும் உறங்க அனுப்பிவிட்டு அறைக்குள் வந்தாள். அதற்கு முன்பே மனைவியின் அறையில் குழந்தையை தொட்டிலில் போட்டு ஆட்டிக்கொண்டு இருந்தான் பருதி. என்னவோ என் பொண்ணு தூங்க விடாம நைட்டெல்லாம் அழுவாள்னு சொன்ன பாரு, நான் தொட்டில போட்டு ஆட்டினதும் தூங்கிட்டா என்று பெருமையுடன் சொன்ன கணவனை கண்டுகொள்ளாமல் அவனை தாண்டி சென்று சுவர் ஓரமாக படுத்து விட்டாள். சிறிது நேரத்தில் குழந்தை நன்றாக உறங்குவதை கண்டவன் நிம்மதியுடன் மனைவியின் பக்கம் திரும்பி அவளை பின்னால் இருந்து அணைத்து படுத்து கொண்டவன், பேபி பிறந்த பிறகு இன்னும் கும்முன்னு ஆகிட்டடி நர்ஸு என்று கொஞ்சிக் கொண்டே அவளை தன் புறம் திருப்பினான். கணவன் புறம் திரும்பி அவன் தாடை உரோமத்தை பற்றி இன்னும் நெருக்கமாக தன் பக்கம் அவனை இழுத்தவள், ஹோய் கேடி, 3 மாசமாவது நோ டச்சிங், தள்ளி போங்க என்று நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட்டாள். எப்ப பார்த்தாலும் நர்ஸாவே இருக்காதடி, பொண்டாட்டியாகவும் மாறு. இந்த லட்சணத்துல இவ இன்னும் எனக்கு காதல் கீதம் ஓத போறாளாம் என்று சலித்து கொண்டவன் அவளின் மறுப்பை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு அவளின் இதழ்களை நோக்கி குனிந்த அடுத்த நொடி திடுக்கிட்டு மனைவியை விட்டு விலகினான். அவர்களின் மகள்தான் வீறிட்டு கத்தி தகப்பனுக்கு தடை விதித்திருந்தாளே, என்னடி இது, இப்பதான் தூங்குனா அதுக்குள்ள இப்படி கத்துறா என்று பதற்றமாக கேட்டான். உங்க பொண்ணு அவ டியூட்டிய ஆரம்பிச்சிட்டா, அவளை தூக்கி என்கிட்ட கொடுங்க என்று எழுந்து கட்டிலில் சாய்ந்து அமர்ந்தாள். குழந்தையை தூக்கி அவன் மனைவியிடம் கொடுக்க அவள் குழந்தைக்கு பசியாற்ற ஆரம்பித்தாள்.
பாலை குடிச்சிட்டு தூங்கிடுவா தானே என்று பரிதி எதிர்பார்ப்புடன் கேட்க, நீங்களே பார்க்க தானே போறீங்க என்றாள் நமட்டுச் சிரிப்புடன். என்னடி பயமுறுத்துற என்றான் சோகமாக. நீங்க தானே உங்க பொண்ணை நீங்களே நல்லா பார்த்துப்பீங்கன்னு சொன்னீங்க. அது மட்டுமா, என்னையும் பிரசவத்துக்கு இங்க விட மாட்டேன், நானே உன்னையும் குழந்தையையும் பார்த்துப்பேன்னு சொன்னீங்க தானே, இன்னைக்கு ஒரு நாள் பாருங்க என்றாள். அவள் சொல்லி காட்டிய விதத்திலேயே அவனுக்கு பயந்து வந்தது. மது குழந்தையெல்லாம் இப்படி பண்ணலையேடி என்றான் பரிதாபமாக. எல்லா குழந்தையும் ஒண்ணு போலவே இருப்பாங்களா என்ன என்றாள். அதில் அவன் பயம் இன்னும் கூடத்தான் செய்தது. அவன் பயம் நியாயம்தான் என்பது போல் அவனின் மகள் தந்தையை ஒரு வழி ஆக்கியிருந்தாள். சிறிது நேரம் மட்டுமே தூங்குபவள் சட்டென்று கத்தி அழ ஆரம்பிப்பாள். எழுந்து தூக்கி அவன் சிறிது நேரம் வைத்திருந்தாலும் அழுகை குறைவது போல் இருக்கும். தொட்டிலில் போட்டதும் மீண்டும் ஆரம்பிப்பாள். இப்படியே இரவு முழுவதும் அவனை தூங்க விடாமல் செய்திருந்தாள். ஒரே நாளிலேயே தூக்கம் வழியும் கண்களுடன் சோர்ந்து போனவன் மறுநாள் பகல் முழுவதும் தூங்கி வழிந்தான். அதன் பிறகு நானே குழந்தையை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லியிருப்பானா என்ன? அதன் பிறகு பிள்ளையையும் மனைவியையும் பார்த்துவிட்டு இரவு தங்காமல் கிளம்பி விடுவான். அவனை அனலிகாவின் நமட்டுச் சிரிப்பும் பின்தொடரும். அடுத்து வந்த ஒரு மாதத்தில் குழந்தைக்கு பெயர் வைப்பதை பற்றி பேச்சை ஆரம்பித்திருந்தனர் பெரியவர்கள். அனலிகாவின் வளைகாப்பு நடந்த நேரத்தில் மதுராவையும் குழந்தையையும் மட்டும் மாமனார் வீட்டில் விட்டுவிட்டு அமெரிக்காவிற்கு சென்றிருந்தான் அவளின் கணவன் மோகன். 2 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் மனைவியை அழைத்து கொள்ள வருவதாக இருந்தான். அதனால் மதுரா கிளம்பும் முன் பெயர் சூட்டும் விழாவை நடத்திவிட நினைத்தனர் கிரிதரனும் ஹேமாவும். அந்த பேச்சு ஆரம்பித்த அன்று கணவன் குழந்தையை பார்க்க வந்தபோது அவனை அறைக்குள் அழைத்து வந்து பேசினாள் அனலிகா. அத்தையும் மாமாவும் வந்து காலையில குழந்தைக்கு பேர் வைக்கிறத பத்தி பேசினாங்க பருதி, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று விசாரித்தாள். அப்பா என்கிட்டயும் பேசினாரு. உனக்கும் இப்ப கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல தானே? பெயர் வைக்கும் ஃபங்க்ஷன் முடிந்ததும் அப்படியே நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு என்றான். என்ன அதுக்குள்ளையா என்று அவள் கேட்க, பேபி அழுதா அழுகட்டுண்டி, நான் பழகிக்கிறேன். நீ இல்லாம நிஜமாவே கஷ்டமா இருக்குடி நர்ஸு. என்னோட ரூமே எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. இன்னும் நீ வர ரொம்ப நாள் ஆச்சுன்னா நிஜமாவே எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் என்று முகத்தை பாவமாக வைத்து கெஞ்சினான். அவன் முகத்தை பார்த்து சிரிப்பு வந்தாலும் அவளுக்கு உள்ளுக்குள் உருகத்தான் செய்தது. அடிக்கடி அவன் அவர்களை பார்க்க வரும்போது புலம்புவான் தான். ஆனால் இன்று அவனின் ஏக்கம் அதிகமாகவே தெரிய பெயர் வைக்கும் விழா முடிந்தவுடன் கணவனுடன் செல்ல முடிவெடுத்து விட்டாள்.
அதை அவனிடம் சொன்னதும் மனைவியை இறுக அணைத்து தனது மகிழ்ச்சியை தெரிவித்தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பேபிக்கு பெயர் வைக்கணும், அதை பத்தி பேசுவோம் என்றவள் கணவனை குறுகுருவென பார்த்தாள். நீ எதுவும் பெயர் செலக்ட் பண்ணி வச்சிருந்தா சொல்லு, அதையே வச்சிடுவோம் என்றான் இலகுவாக. நீங்க எதுவும் யோசிக்கலையா என்றவள் பார்வை இன்னும் கணவனை குறுகுறுப்பாய் துளைத்தது. நானா என்று ஏதோ சொல்ல முயன்றவன் மனைவியின் பார்வையை உணர்ந்து பேச்சை நிறுத்தினான். உன் பார்வையே சரியில்லையடி நர்ஸு, நீ என்னவோ கேட்க வர, என்ன அது நேரடியா கேட்டுடு என்றான். அவனை கண்ணில் மின்னிய சிரிப்புடன் பார்த்தவள், இல்ல பொண்ணு பிறந்ததும் அவளுக்கு நீங்க ரெடியா ஒரு பெயர் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் என்றாள். ரெடியா ஒரு பெயரா? என்ன பேரு என்று அவன் புரியாமல் முழிக்க உதட்டில் நமட்டுச் சிரிப்பை வழிய விட்டாள். என்னடி சொல்ல வர நீ என்று யோசித்தவனுக்கு சில நொடிகளில் அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரிந்துவிட அவ்வளவு நேரமும் இலகுவாக இருந்த அவன் முகத்தில் தீவிர பாவம் வந்து அமர்ந்து கொண்டது. நேகா பேரை நம்ம பொண்ணுக்கு வைப்பேன்னு நினைச்சியா என்று கேட்டவனுக்கு தனது மௌனத்தால் பதில் அளித்தாள். நீ இப்படி கேப்பன்னு எதிர்பார்க்கலடி நர்ஸு. நேகா என் வாழ்க்கையில் கடந்து சென்ற பெண்தான். அதுக்காக அவளை என் நிகழ்கால வாழ்க்கையிலும் கொண்டு வந்து உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். இனி நீயும் நம்ம பேபியும் தான் என்னோட வாழ்க்கை. ஏற்கனவே நேகா விஷயத்தால நான் மனதளவுல பாதிக்கப்பட்டு அது உன்னையும் பாதித்து பெரிய இக்கட்டையெல்லாம் இழுத்து விட்டுட்டேன். நீ மட்டும் அந்த நிலைமையிலையும் என்னை புரிந்து கொண்டு நடந்துக்கலனா நம்ம வாழ்க்கையே சிதைந்து போயிருக்கும். முன்னாள் காதலி பெயரை நம்ம பிள்ளைக்கு வைத்து காலமெல்லாம் நேகாவை நம்ம கூட பயணிக்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அது ஓம் காதலுக்கு நான் கொடுக்கும் மரியாதை அல்ல. போதும், நேகா என்ன கடந்து போயிட்டா. அத அப்படியே கடந்து வருவதுதான் நமக்கு நல்லது. நம்ம பொண்ணுக்கு நீயே ஒரு நல்ல பெயரா வை என்று அவன் முடிவாக சொல்லிய அடுத்த நொடி கணவனை அணைத்து அவன் அதரங்களில் அழுத்தமாக தன் இதழை பதித்தாள் அனலிகா. என்னதான் கணவனின் காதல் விஷயம் அனைத்தும் தெரிந்தாலும் கூட அதை கடந்து கணவன் தனக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை எதிர்பார்க்கவே செய்தது அவள் மனம். இன்று கணவன் வாயிலாகவே அதை கேட்டதும் அவள் உள்ளம் உவகை கொண்டது. அவள் ஓதிய காதல் கீதத்திற்கு அவன் கொடுத்த பதில் காதலை உள்ளத்தில் பொங்கிய பூரிப்புடன் ஏற்றுக்கொண்டாள் அனலிகா. என்னடி இது, என்ன தள்ளி இருக்கணும்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ற? மனைவியின் இதழ் ஸ்பரிசத்தில் திக்கு முக்காடி போய் கேட்டான். அந்த கண்டிஷன் எல்லாம் உங்களுக்கு தான், எனக்கு இல்ல என்று சொல்லி குறும்பாக கண் சிமிட்டினாள். அப்போ நீ புருஷனாக முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லு. அவனும் அவளுக்கு குறையாத குறும்புடன் சிரித்தான். யோ தாடி வச்ச கேடி என்றவள் நாணத்துடன் அவன் தோளில் முகத்தை புதைத்து கொண்டாள் அனலிகா.
மனம் நிறைந்த சிரிப்புடன் மனைவியை அரவணைத்துக் கொண்டான் பருதிவேந்தன். அடுத்து வந்த ஒரு நல்ல நாளில் பருதிவேந்தனும் அனலிகாவும் தங்கள் காதல் கீதத்திற்கு பரிசாக வந்த மகளுக்கு கீர்த்தனா என்ற பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். நெஞ்சத்தில் நிறைந்து மஞ்சத்தில் மணந்து என்னுள் தஞ்சம் புகுந்து ஸ்வரமாய் என்னை மீட்டெடுத்து இன்னிசையாய் இசைந்து உயிர் பூட்டி உணர்வூட்டிய நீயே என் ஓதும் காதல் கீதம். இத்துடன் எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம் எனும் இந்த கதை நிறைவடைந்து விட்டது. இதுவரை இந்த கதையில் எங்களுடன் பயணித்து எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எழுத்தாளரின் பிற கதைகளை ஆடியோ நாவலாக கேட்டு மகிழ இன்றே ezhilanbu audio novels என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள அந்த பெல் ஐகானையும் மறக்காமல் தட்டிவிடுங்கள். இதே போன்ற சுவாரஸ்யமான வேறு ஒரு கதைகளத்துடன் உங்களை விரைவில் வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எழுத்தாளர் எழிலன்பு மற்றும் நான் உங்கள் preethiDhilipan. நன்றி, வணக்கம்.